மோடியை திட்டுவதே பிரகாஷ் ராஜின் முழு நேர வேலை. விசிக தலைவருக்கு அட்வைஸ் கொடுத்த annamalai. இன்று தமிழக பாஜக மாநில தலைவர் annamalai சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது மோடி தெய்வ மகன் அல்ல, டெஸ்ட் டியூப் பேபி என்று நடிகர் பிரகாஷ்ராஜ் கூறிய கூற்று குறித்து பதிலடி கொடுக்கும் விதமாக பேசியுள்ளார். அதாவது 2019ஆம் ஆண்டு பெங்களூருவில் மற்றும் பாஜக கட்சிகளை எதிர்த்து பெங்களூரு மத்திய தொகுதியில் நின்ற போது டெபாசிட் இழந்தார் நடிகர் பிரகாஷ்ராஜ். அதை தவிர வேறு எந்த அரசியல் அனுபவம் இல்லாத நடிகராக தான் பிரகாஷ்ராஜ் உள்ளார். அவர் ஒரு நல்ல நடிகர், பல வில்லன் கதாபாத்திரத்தில் நன்றாக நடித்துள்ளார். நடிப்பை பொறுத்தவரை அவரை நான் பாராட்டுவேன். ஆனால் அரசியலை பொறுத்தவரை அவர் எதுவும் தெரியாதவர். பிரதமர் மோடியை குறை கூறுவது மட்டுமே முழு வேலையாக வைத்துக் கொண்டிருக்கிறார் நடிகர் பிரகாஷ்ராஜ். பிரதமர் மோடி கூறியது என்னவென்றால், இங்கே ஒரு வேலையை செய்வதற்காக இறைவனால் அனுப்பப்பட்டவன் நான், என்னுடைய கர்மா என்னவென்பது எனக்கும் தெரியும் என்று பேசியிருந்தார். அதை சில பேர் மேடையில் திரித்து பேசுகிறார்கள். இது போன்ற ஆட்களிடம் நாம் என்ன பேச முடியும்? விசிக தலைவர் திருமாவளவன் அவர்கள் பேசும்போது பொறுப்புடன் பேச வேண்டும். பிரதமர் மோடி எதிர்ப்பை பல எல்லைகளுக்கு கொண்டு சென்று விட்டனர். திருமாவளவன் நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற முக்கிய பொறுப்பில் இருக்கிறார். அவர் தனது வார்த்தைகளை சரியாக பயன்படுத்த வேண்டும். இந்திய நாட்டில் நரேந்திர மோடி பிரதமராக இருக்கும் வரை எதிர்கருத்து உள்ளவர்களுக்கு எந்த அச்சுறுத்தலும் இல்லை. தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களைப் போல் நள்ளிரவில் யாரையும் கைது செய்யும் பழக்கம் எங்களுக்கு கிடையாது. பிறரது கருத்து உரிமைக்கு இடைஞ்சலாக இருக்கும் மு.க. ஸ்டாலினின் கூட்டணியில் இருக்கும் திருமாவளவன் கருத்துரிமை பற்றி பேசுவது வேடிக்கையாக தான் இருக்கிறது என்று செய்தியாளர்களிடம் பேசியிருந்தார். இந்நிலையில் annamalaiயின் இந்த கருத்து சமூக வலைதளங்களில் பேசு பொருளாகியுள்ளது.
திருமாவளவன் அவர்கள் வந்து இன்னைக்கு ஒரு சிட்டிங் எம்பி, ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர். பேசும் பொழுது அந்த வார்த்தையிலே ஒரு பொறுப்பாக பேச வேண்டிய ஒரு நபர், ஒரு சாதாரண தொண்டனோ என்ன வேணாலும் பேசிட்டு போறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு இல்லைனா. ஏன்னா இந்தியாவை பொறுத்தவரை, நம்மை பொறுத்தவரை இது மோடி அவர்களே பல இடத்துல சொல்லியிருக்காங்க. மோடி எதிர்ப்பு என்பது பல எல்லைக்கு சில பேர் கொண்டு போயிருக்காங்க, பல எல்லை கொண்டு போயிருக்காங்க. மோடி எதிர்ப்பு டெல்லியிலிருந்து கேரளா வரைக்கும் பார்க்கிறோம், மோடி அவர்களை எதிர்த்து பேசுறவங்களை பார்க்கிறோம். அது ஜனநாயகத்துல எங்களை பொறுத்தவரை உங்களுக்கு முழு உரிமை இருப்பதாகத்தான் பாரதிய ஜனதா கட்சியாக இருக்கட்டும், நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களாக இருக்கட்டும், அப்படித்தான் பார்க்கிறோம். முழு உரிமை, என்ன வேணாலும் பேசலாம். இதை பல பத்திரிகை இன்டர்வியூல மோடி அவர்கள் தெளிவுபடுத்தியிருக்காங்க இந்த கடந்த ஒரு மாத காலத்துல. அதனால் அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு என்னுடைய வேண்டுகோள், பேசும் பொழுது ஒரு பொறுப்போடு ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக அவர் பேசணும். இன்னைக்கு இந்த சனாதனம் அதை மாத்தி மாத்தி பேசுறாங்க, சனாதன ஆதிக்கம் மாத்தி மாத்தி பேசுறாங்க, சனாதனம் என்பதையே திருச்சி பேசுறாங்க. அதனால் இந்தியாவிலே நாங்கள் ஆட்சியில் இருக்கும் வரை, மோடி அவர்கள் பிரதமராக இருக்கும் வரை, மாற்று குரல் இருக்கக்கூடிய எந்த நண்பராக இருந்தாலும் எந்த அச்சுறுத்தலும் அவர்களுக்கு இல்லை. நாங்க ஸ்டாலின் அவங்கள மாதிரி காலையில் 2 மணிக்கு வந்து அரெஸ்ட் பண்ண போறதில்லை, 3 மணிக்கு வந்து தூக்கி ஜெயில வைக்கிறது இல்ல, ஒரு ஊடக நண்பர் மாதிரி குண்டாஸ் நாங்க போட போறது கிடையாது. அதனால எங்க ஆட்சியில யாரு மேலேயும் நாங்க போட மாட்டோம். அதனால 2 மணிக்கு 3 மணிக்கு வீடு புகுந்து கருத்துரிமையை நசுக்கி ஆட்சி செய்யக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் கூட்டணியில் இருக்கக்கூடிய திருமாவளவன் அவர்கள் கருத்துரிமையை பத்தி பேசுவான் தான் வேடிக்கையா இருக்கு.